வீரப்பனுக்கு சந்தன கடத்தல் வீரப்பன் பேர் வச்சது நக்கீரன். வீரப்பன் என்ற பெயரை சந்தன கடத்தல் வீரப்பன் சொல்லி போட்டால் தானே மக்கள் ஆர்வமாக வாங்குவாங்க பத்திரிக்கை. அவனுக்கு முழுக்க முழுக்க கமர்ஷியலுங்க. கடத்தலுக்கும் வீரப்பனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆனால் இப்போது வரைக்கும் சொல்கிறாங்களே.
நான் என்ன சொல்கிறேன், கடத்துனான்னா எந்த நாட்டுக்கு எந்த ஊருக்கு கடத்தினான்? வீரப்பனை பற்றி படம் கருவாக வச்சுக்கிட்டு சந்தன கட்டை கடத்துகிற மாதிரி யானைகளை கொண்டு தந்தங்களை இப்படி தானே எடுக்கிறாங்க. புத்தகம் எழுதுறான் அப்படி தான் எழுதுறான், அவன் படம் எடுக்கிறான் அப்படி தான் எடுக்கிறான். அப்போ வரலாற்றை மாற்றுறாங்க பாருங்க. ஆனால் அவங்க தம்பி என்கிட்ட சொன்ன விஷயம்னா, நாங்கள் எப்போவுமே கட்டையை கடை வெட்டி, சந்தன கட்டையை வெட்டி நாங்கள் ஊர் ஊருக்காக அனுப்பவே இல்லை, அடித்து சத்தியம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுன் வந்து எங்களோட பழகிட்டு நான் தான் நிறைய உதவிகள்லாம் செய்வேன் சிறைக்குள்ளே. அந்த அடிப்படையில் வந்து என்கிட்ட ரொம்ப நேரம் வந்து அப்போல்லாம் கடிதம் தானே, நம்ம கடிதம் போகணுன்னா கடிதம் கடிதம் போடுறாப்புல. அப்போ அந்த கடிதத்தில் வந்து எக்காரணம் கொண்டு நக்கீரன் கோபாலன் நம்ப வேணாம்னு சொல்ல, அப்போ அதில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது. அந்த கடிதம் என்கிட்ட வந்து சேருது. சேர்ந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் அவர் என்கவுண்டர் செய்யப்படுறார், படுகொலை செய்யப்படுறார். போராளிகளை அழிக்க எவன் முன் வரானோ அவன் துரோகி தான் இல்லையா? அது நண்பனாக இருந்தாலும் சரி, பெத்த அப்பனாக இருந்தாலும் சரி.
ஏன்னா ஐயா பாபா அவர்கள் வந்து தோழர் தமிழரசன் அவர்களை பற்றி நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. அதற்கு பின்பாக பார்த்தீங்கன்னா ஐயா பாபா அவர்களுடைய வழி வந்த அவருடைய கூட இருந்த நீங்கள் வந்து ஐயா வீரப்பன் அவர்களை பற்றி நிறைய இடத்துல பேசியிருக்கீங்க. ஏன்னா தோழர் தமிழரசன் அவர்களும் ஆயுதத்தை எடுத்து அரசியல் ரீதியாக போராடியவர். ஐயா வீரப்பன் அவர்களும் ஆயுதம் ஏந்தி எங்களுடைய வனத்தை காக்க வேண்டும் அப்படின்னு போராடினவர். ஐயா வீரப்பன் அவர்களுடைய தம்பி அர்ஜுனன் அவர்கள் கூட நீங்கள் வந்து சிறையில் சந்திச்சதாகவும் பேசினதாகவும் நிறைய தகவல் சொல்கிறீங்க. அதை பற்றியும் ஐயா வீரப்பன் அவர்களை பற்றியும் உங்களுடைய கருத்து.
நிச்சயமாக வந்து வீரப்பன் பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறாங்க. அவரை சாதிய கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க கூட தமிழ் தேசியவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தேசியவாதிகளே நான் சொல்கிறேன், சாதிய கண்ணோட்டத்தில் அவரை பார்க்குறவங்களும் இருக்காங்க.
தமிழ் தேசியவாதியாகவே இருந்து சாதிய கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க
ஆனால் என்னுடைய பொறுத்தவரையிலும் ஒரு நிறந்த ஒரு சிறந்த நபராக தான் நான் பார்க்குறேன். அவருடைய ஆரம்ப கட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஆரம்ப கட்டம் கரடு முரடாக இருக்கும், அது வேறு விஷயம்.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படி இருக்கும்.
கரடு முரடாக இருக்கும். அது இன்னைக்கு பேசுகிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் கரடு முரடாக இருக்கும். ஆனால் ஆரம்பம் எப்படியோ தெரியல. ஆனால் அவருடைய கடைசி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல் ஒரு சிறந்த ஒரு போராளியாக தான் இருந்தார். தாங்கிட்ட வந்த அந்த அவர்கிட்ட இருக்கின்ற பணத்துக்கு இந்த கடைசியாக இந்த ராஜ்குமாரை கடத்தி அதன் மூலிமா வந்து அந்த ராஜ்குமார் கடத்தினது கூட இருக்குது பார்த்தீங்களா, அது அது ஒரு பெரிய விஷயம்.
என்ன பண்ணுறது, நக்கீரனை தொடாமல் இருக்கவும் முடியல,
எங்கே போனாலும் அவர் வந்து உள்ளே வந்துடுறாரு.
உள்ளே வந்துட்டார். ஏன்னா நக்கீரன் வந்து veerappan விஷயத்தில் நிறைய துரோகம் பண்ணார். நீங்கள் நான் சொல்லி ஆக்சுவலாக வந்து வீரப்பனுக்கும் நக்கீரனுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த சிவசுப்பிரமணியன் சொல்லிட்டு நக்கீரனில் வந்து ஒரு நிருபராக இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், சத்தியமாக அந்த சைடு உள்ள நபர், ஈரோடு அந்த சைடு உள்ள நபர், அவர் வந்து வீரப்பனை வந்து கொளத்தூர் மணி அண்ணன் மூலியமாக எதை சந்திச்சிருக்காரா, அதை சந்தித்து அந்த நக்கீரன் இப்படி படிக்கிற மாதிரி, யார் veerappan நக்கீரன் இப்படி படிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்து யார் சிவசுப்பிரமணியம் அனுப்புகிறாரு. இன்னொன்று என்ன தெரியுமா, வீரப்பனுக்கு அதாவது ஒரு மீடியா இருக்கு இல்லையா, மீடியாவை பொறுத்தவரை எப்படின்னு சொன்னால், மனுஷனை நாய் கடிச்சுன்னா பெரிய செய்தி இல்லை, மனுஷனை நாயை கடிச்சதுன்னு சொன்னால் பெரிய செய்தி. அவன் வந்து நாயை கடிச்சிட்டான்னா பெரிய செய்தி தானே,
ஒரு ஊடகம் நினைத்தா ஒரு செய்தியை பெருசாகவும் ஆக்கலாம், சிறுசாகவும் ஆக்கிடலாம்.
பெருசாக சின்ன. அதேமாரி அந்த ஒரு இது இப்படி உட்காந்துட்டு அந்த நக் இவர் veerappan படிக்க அந்த நக்கீரன் படிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லு. ரெண்டாவது வந்து வீரப்பனுக்கு சந்தன கடத்தல் veerappan பேர் வச்சது நக்கீரன்.
ஆமாம், அவருடைய பத்திரிகையை அதிக அளவில் சேல்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சந்தன கடத்தல் வீரப்பனுங்கிற ஒரு பேரை வைக்கிறார்.
அப்போது அந்த veerappan ப இப்படி உட்காந்து நக்கீரன் படிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லுங்க, ஸ்டில்லு.
அந்த பத்திரிகை படிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம்.
அதை வந்து நக்கீரனில் அட்டைப்படமாக போட்டான், வீரப்பனை நக்கீரன் படிக்கிற மாதிரி. அதை விட இன்னும் என்னென்னா, வீரப்பன்ன்ற பெயரை சந்தன கடத்தல் veerappan சொல்லி போட்டால் தானே மக்கள் ஆர்வமாக வாங்குவாங்க பத்திரிக்கை. அவனுக்கு முழுக்க முழுக்க கமர்ஷியலுங்க. யார் நக்கீரனை பொறுத்தவரையிலும் முழுக்க முழுக்க கமர்ஷியல், வியாபாரம் தான் அவன்.
அப்போ இந்த சந்தன கடத்தல் அப்படிங்கிற ஒரு பேரை ஐயா veerappan அவர்களுக்கு வச்சது நக்கீரன் அவர்கள் தான்.
நக்கீரன் தான். இல்லைன்னு சொன்னால் கடத்தலுக்கு நக்கி கோ வீரப்பனுக்கு என்னங்க சம்பந்தம்? நான் கேட்குறேன், நக்கி யார் வேணா விவாதத்துக்குவாங்க, கடத்தலுக்கும் வீரப்பனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆனால் இப்போது வரைக்கும் சொல்றாங்களே,
நான் என்ன சொல்கிறேன், கடத்துனான்னா எந்த நாட்டுக்கு எந்த ஊருக்கு கடத்து கடத்தணும்னு சொன்னால் நிச்சயம் அந்த வியாபாரிகள்லாம் இருப்பாங்க, அவங்க மூலிமா தொழில் ரீதியாக பணம் எல்லாம் வரும், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் திரைப்படங்கள்ல வேணால் நம்ம பார்க்கலாம். அப்படி எதுனா கடத்தினாரு எதுனா ஒன்று சொல்ல சொல்லுங்க.
அதான் வெட்டுனவரை பிடிக்கிறீங்க, அப்போ வாங்கினவங்களை ஏன் பிடிக்கல?
ஆ ஆ அப்படி தானே. ஏன்னா அவர் அந்த கட்டை எனக்கு நான் வந்து உள்ளே போய் veerappan கூட இருந்தேன்னா இல்லை, அவங்க தம்பி சொல்லி தான் எனக்கு தெரியும், சந்திச்சுட்டு.
ஆனால் சிறையில் சந்திச்சிருக்கீங்க.
ஓ அதாவது veerappan கூட இருந்தவங்களே இப்போ என்ன பண்ணுறாங்க, இல்லை அவர் சந்தன கட்டை கடத்தி வெளியூருக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு, இந்த ஊருக்கு அனுப்பிச்சார் அந்த ஊருக்கு அனுப்பிச்சாரு, சில பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தம்பி என்கிட்ட சொன்ன விஷயம்னா, நாங்கள் எப்போவுமே கட்டையை கடை வெட்டி சந்தன கட்டையை வெட்டி நாங்கள் ஊர் ஊருக்காக அனுப்பவே இல்லை, அடித்து சத்தியம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏங்க க கடத்தல்னு வருது அப்படின்போது அப்போ தான் இந்த நக்கீரன் தான் இந்த மாதிரி போட்டு விட்டான் சந்தன கடத்தல் veerappan அப்படின்னு, அது அப்படியே பேராயிடுச்சு அப்படின்னு. என்னன்னா அந்த கிராமவாசி வருவாங்க, அவங்க அந்த அரிசி பருப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க.
அது உங்களுக்கு ஆரம்ப கட்டம் தான் தெரியல, அவங்க எப்படி காட்டுக்கு போனாங்க, அந்த வனத்துறை அவங்களுக்கு பிரச்சனை வருது, அதில் வந்து இவங்களை பிடிச்சி அடிக்கிறாங்க, திருப்பி இவங்க அடிக்கிறாங்க. உடனே அவங்க போலீஸு வனத்துறை எல்லாம் சேர்ந்து இவங்களை தேட வர்றாங்க. தேட வரும்போது இவங்க வீட்டை விட்டு ஓடிடுறாங்க. இவங்க குடும்பத்தாரை பிடிச்சி அடிக்கிறாங்க போலீஸும் வனத்துறையும் சேர்ந்து. இப்போ வேறு வழி இல்லாமல் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படியே போயிருந்தா இவனை முடிச்சிடணும்னு சொல்லி அவனை கொன்னுடுறாங்க. அதன் பிறகு இவங்களால் ஊருக்கு வர முடியல, காட்டிலேயே இருக்காங்க. அவங்களுடைய ஆரம்ப ஒரு ஷார்ட்டாக சொன்னது. அப்போ இவங்க அந்த அங்கே வரும்போது கா இவங்க வந்து அரிசி பருப்பெல்லாம் கீழே வாங்கினா போலீஸோ வனத்துறையை பிடிச்சிடுவான்னு சொல்லிட்டு மேலேயே இருக்குது. அப்போது இந்த மலைவாழ் மக்கள் இருக்காங்களே, அவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னா அந்த அரிசி பருப்பெல்லாம் எடுத்து வந்து கொடுக்குறது. அதுக்கு பகரமாக பண்டை மாற்றம், பண்டை மாற்றுன்ற இல்லையா, அப்போ எனக்கு ஒரு கட்டை வேணும். அங்கே நிறைய மரங்கள் விழுந்தெல்லாம் இருக்குமா, இவங்களும் சில மரம் வெட்டி இருக்காங்க, வெட்டி அந்த மக்களுக்கு கொடுத்து விட்ருவாங்க. அதை அவங்க அவங்க பண்ண கடத்தலே அப்படின்னா வெட்டி அந்த மக்கள் அவன் எடுத்து போய் யாருக்கு விற்கிறான்றது கவலை, அது வேறு விஷயம்.
தனக்கு உணவு கொடுக்குறாங்க, அதுக்காக அவர் கொடுக்குறது.
பண்டை மாற்றம், அவங்க வந்து பொருள் கொடுக்குறாங்க, அரிசி பருப்பு, அதுதான். இப்படி தான் அவங்களுடைய ஆரம்பத்திலிருந்து. சரி, சந்தன கடத்தல் அப்படின்னு இல்லை இல்லை சந்தன கடத்தல் தாண்டி யானை தந்தம் கடத்தாங்க.
இல்லை, சந்தன கடத்தலுங்கிறத தாண்டி ம் யானை, அதான் வரேன், யானை தந்தங்களை வெட்டினாரு
அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப்பில் நான் அதை பார்க்குறேன், அவர் நிறைய யானைகள்லாம் கொன்று இருக்கார், தந்தங்களெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு கடத்தி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் வெறும் நாங்கள் யானையை கொல்லவே மாட்டோம். யானைகளாக செத்துடும், சில யானைகள் செத்துடும்.
வயது முதிர்ந்து. ம்
அந்த யானை தந்தங்களை எடுத்துட்டு வந்து அதுவும் அப்படி தான் மூலையில் போட்டு வச்சுருப்பாங்க எங்கள் இடத்துல.
ம்
இந்த மக்கள் எடுத்துகிட்டு வந்து இந்த பொருள் கொடுக்குறாங்கல்ல, இந்த காய்கறி இந்த பொருள்லாம் அவங்க கேட்பாங்க, இதை கொடுங்கன்னா எடுத்து கொடுத்து விடுவோம். எப்படியும் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு யானையாச்சும் செத்து கிடக்கும். நாங்கள் தான் சுற்றிட்டே இருப்போமே, இந்த மலையிலேருந்து அந்த மலையிலேருந்து சுற்றுவாங்க இல்லையா. அப்போ வந்து நாங்கள் யானையை கொன்று தந்தங்களெல்லாம் விற் கேட்குற ஒரு தந்தம் இவ்வளோ விலை போகுதுன்னு சொன்னால் ஆச்சரியமாக என்னங்க சொல்கிறீங்க, அவ்வளோ போதா, அவ்வளோ காசா அப்படின்னு, அவ்வளோ பணமா அப்படின்றாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியலைங்க. சந்தன கட்டையே இவ்வளோ விலை போகுதுன்னு அவங்களுக்கு தெரியலைங்க. நீங்கள் சந்தன கடத்தல் வீரப்பன்னு சொல்கிறீங்க, அவங்க தம்பி என்னதான் மறைச்சி நம்மக்கிட்ட பேசினாலும் ஒரு அடிப்படை அறிவாச்சும் அதை பற்றி இருக்கணுமா இல்லையா? அவனுங்களுக்கு எதுவுமே தெரியல. அவங்களுக்கு ஒரு பாமரன் ஏழை விவசாயி எப்படி இருப்பான், ஒரு யதார்த்தமாக அப்படி தான் இருக்காப்புல அர்ஜுன். எங்கள் கூட பழகிட்டு இருக்கோம். நம்மளும் வந்து அவன் வரத்துக்கு முன்னாடி இந்த பத்திரிகையெல்லாம் பார்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பா அவங்கக்கிட்ட பேச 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 தான் அவங்க வந்து அப்ராண்டிகள்னு தெரியும். இந்த ஊடகங்கள் அன்னைக்கு வந்து நக்கீரன் தான். அந்த நேரத்தில் பாருங்கள், கோபால் அப்போ தான் ஒரு கேமராவை என்கிட்ட எடுத்து வந்து கொடுத்து, கோபால்னா வேறு ஒரு நிருபர் மூலிமா என்கிட்ட கேமரா கொடுத்து அர்ஜுனுடைய புகைப்படம் கேட்குறான். நானும் போய், எனக்கு அப்போது நக்கீரன் வந்து ஒரு சிறந்த பத்திரிகைன்னு நினச்சிட்டு இருந்தவன் அந்த காலத்தில்.
அந்த காலத்தில் நீங்கள் நம்புறீங்க அவர் ஒரு சிறந்த பத்திரிகையாளர்னு.
ஆமாம், அப்போ எடுத்து வந்து கொடுக்கும்போது நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். அவன் கேமரா கொடுக்குறான், கேமராவில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன் நான் நக்கீரனுக்கு.
அப்போ நான் சொல்கிறேன் யாருன்னா நக்கீரன் அப்படின்னும் போது சரி நான் ஃபோட்டோ தரேன்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ற மாதிரி நின்ற மாதிரி அப்படியெல்லாம் ஃபோட்டோ அது மறைஞ்சு தானே, சிறைக்குள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க முடியுமா? ரொம்ப மறைஞ்சு மறைஞ்சு தானே
இப்போ சிறைக்குள்ளே கேமரா கொடுத்து உங்களை எடுக்க சொல்கிறாங்க.
எடுக்க சொல்கிறாங்க. அப் அந்த நேரத்தில் அப்படியெல்லாம் கேமராலாம் வாங்கலாம். என்ன மனு இப்படி பேசி பக்கத்துல இருந்து நின்று பேசி இப்படி வாங்கிட்டு மறைவாக போய் யாருக்கும் தெரியாமல் ஃபோட்டோவை பிடிச்சி அனுப்புறது அந்த நேரத்தில் இருந்துன்னு வச்சுக்கலாம். அப்படி நான் வந்து புகைப்படம்லாம் எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசும் பேச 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 போகும்போது பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க நக்கீரன் கோபால் தான் அந்த பேர் வச்சு சந்தன கடத்தல்னு சொல்லி பேர் வச்சது அவன் தான். அவனுடைய பத்திரிகை விற்பனை ஆகணும், நல்லா சல்லி பார்க்கணுன்றதுக்காகவே
பத்திரிகையும் விற்பனை பண்ணார். ஐயா வீரப்பன் அவர்களை வைத்து படமும் எடுத்து அதையும் விற்பனை பண்ணிட்டாரு.
அதை இப்போ நடக்குது. அது கடைசி வரையிலும் என்ன ஆச்சுன்னா அந்த சந்தன கடத்தல் என்ற வார்த்தை தான் இன்னைக்கு என்ன ஆச்சு? ஆமாம், திரைப்படங்கள் அப்படி தானே எடுக்கிறாங்க. சந்தன கட்டை த அதாவது வீரப்பனை பற்றி படம் கருவாக வச்சுக்கிட்டு சந்தன கட்டை கடத்துகிற மாதிரி யானைகளை கொண்டு தந்தங்களை இப்படி தானே எடுக்கிறாங்க. புத்தகம் எழுதுறான் அப்படி தான் எழுதுறான் அவன், படம் எடுக்கிறான் அப்படி தான் எடுக்கிறான். அப்போ வரலாற்றை மாற்றுறாங்க பாருங்க. சரி, அவங்க அப்படியெல்லாம் சம்பாதிச்சுன்னா எங்கே போயிருப்பாங்க காசு? அவங்கக்கிட்ட காசு வந்து உண்மையிலே இந்த ராஜ்குமார் கடத்தும் போது பணம், அது பணம் கேட்பது கூட அவங்களுடைய கடமை. அவர் கேட்கல, அவங்க கேட்கல. அந்த நேரத்தில் தமிழ் தேசிய நபர்கள் அவங்க கூட போய் அவருக்கு அரசியல் ரீதியாக தெளிவுபடுத்திட்டாங்க. அப்போ சில கோரிக்கைகள் வைக்கிற அந்த கோரிக்கையில் ஒரு கோரிக்கை பணம் நூறு கோடி ஏதோ கேட்குறாரு, புரியுதுங்களா? அரசியல் ரீதியாக அந்த கோரிக்கைகள் சில பேரை விடுதலை பண்ணணுன்ற கோரிக்கை, அப்புறம் கர்நாடகா நீர் கொடுக்கும், இப்படி பல கோரிக்கைகள் வச்சு அதில் ஒரு கோரிக்கை பணம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் பேப்பரில் வந்து ரஜினிகாந்த் இருபத்தஞ்சி கோடி கொடுத்தாரு, அப்புறம் வந்து ராஜ்குமார் வீட்டிலேருந்து ஐம்பது கோடி போச்சு, இப்படியெல்லாம் ஒரு பத்திரிகையில் வரும் செய்திகள். ஆனால் உண்மையிலே வந்து நக்கீரன் கோபால் தான் அந்த காசு எடுத்துன்னு போயிருக்காப்புல, பத்து கோடி எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. ஆனால் கடைசியாக பார்த்தா அது பத்து கோடியில் எட்டரை கோடி எட்டு கோடி தான் இருந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு கட்டுலேருந்து ரெண்டு நோட்டு நாலு நோட்டுக்கு குறைச்சிக்கிட்டாப்புல. எல்லாத்தையும் மூட்டையாக போனோடனே சரி அப்படியே எடுத்துகிட்டு போகும்போது ஒரு சந்தேகமாக ஒரு கட்டை என்ன ஒரு நாலு நோட்டு கம்மியாக இருந்ததுதான். நக்கீரன் வீரப்பனுக்கு வந்து பொய் சொன்னால் கோபம் வருமா? பிடிக்காது. நீ கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் அஞ்சு நோட்டு கம்மியாக இருக்குது, அப்போ ஒவ்வொரு கட்டிலையும் இப்படி இருக்குமா, எள்ளுங்க எண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு ஒன்றரை கோடி கிட்ட வந்து அப்போவே ஆட்டையை போட்டிருக்கான் மனுஷன். அது அப்போ தான் வந்து ஊற்றி எல்லாமே அடிக்க வந்துருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காப்புல, இல்லை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே கீழே வச்சிருந்து மறுபடியும் எடுத்து போய் கொடுத்துருக்காப்புல. நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து ஒரு தூதராக போகிற, அங்கே போய் திருடலாம், நீ என்ன தூதராக போயிருக்க? ராஜ்குமார் நாகப்பா இவங்களை வந்து கடத்தி வச்சுருக்காங்க, அவங்கள வந்து மீட்டு வரணும் பேசி, அப்போது நீ அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றணும். இதுக்கு ஒரு நபராக தான் நீங்கள் போயிருக்கீங்க, புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அந்த வேலை மட்டும்தான் பார்க்கணும். கொடுத்ததே வந்து திருடுறேன்னு சொன்னால் அப்போ இவ்வளோ பெரிய கிரிமினலாக இருப்பாங்க.
அவர் செஞ்ச கிரிமினல்களை தான் ஐயா veerappan அவர்கள் மேலே இன்னி வரைக்கும் ஒரு அழுக்காக படிஞ்சிருக்கு, sandhana kandathil veerapan அப்படின்னு.
உண்மை. இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வீரப்பனுடைய தம்பி அர்ஜுன் வந்து எங்கிட்ட நல்லா பேசுவாப்புல. அப்போது அவர் கோபாலை பற்றி அதிகமாக, நக்கீரனை பற்றி கோபாலை பற்றியெல்லாம் கோபமாக பேசல. ஆனால் கர்நாடகாவுக்கு போயிட்டு எனக்கு கடிதம் போடுறாப்புல.
ம். கர்நாடக சிறைக்கு சிறையில். ம்.
போயிட்டு அப்போ வந்து என்ன சொல்கிறாப்புல, அந்த கடிதத்தில் வந்து எப்படியாவது தகவலை வந்து அண்ணனுக்கு அனுப்புங்க, கோபாலை நம்ப வேணான்னு சொல்லுங்க, கோபால் வந்து போலீஸுடைய கைக்கூலி
ம். நக்கீரன் கோபால் அவர்கள்
அப்படின்னு அந்த கடிதம். அந்த கடிதத்தை தான் நாசுக்காக பேசி எங்கிட்டேருந்து பிடிங்கிட்டு போயிட்டான் கொலையில் போ. புரியுதுங்களா?
உங்கள் கையிலேருந்து அந்த கடிதம் வந்து போயிடுச்சு.
போயிடுச்சு அது அப்படின்னு வைங்களேன்.
ம்.
அப்போது அந்த மாதிரி வந்து ஒரு வன்மம் பிடிச்ச நபர். அதாவது அர்ஜுன் வந்து என் கூட பழகிட்டு நான் தான் நிறைய உதவிகள்லாம் செய்வேன் சிறைக்குள்ளே. அந்த அடிப்படையில் வந்து என்கிட்ட ரொம்ப நெருக்கம் வந்து அப்போல்லாம் கடிதம் தானே, நம்ம கடிதம் போனோடனே கடிதம் கடிதம் போடுறாப்புல. அந்த கடிதம் என்கிட்ட வந்து சேருது. சேர்ந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் அவர் என்கவுண்டர் செய்யப்படுறாரு, படுகொலை செய்யப்படுறாரு. அப்போ அந்த கடிதத்தில் வந்து எக்காரணம் கொண்டு நக்கீரன் கோபாலை நம்ப வேணாம்னு சொல்ல, அப்போ அதில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது
அதை வந்து அர்ஜுன் அவர்கள் தெரிஞ்சுக்கிறாரு.
தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து எச்சரிக்கிறார். அடுத்த நாள் அதுக்கு முன்னாடி வெளியே நக்கீரனை நான் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய நபர் நான். ஏன்னா வெளியே சிறைக்கு வெளியே இருக்கும்போது நக்கீரனை ரொம்ப நான் நேசிப்பேன். ஏன்னா பாபா கூட வந்து நல்லா பழக்கமாக இருப்பாப்புல, அதனால் நான் ரொம்ப நேசிப்பேன் நக்கீரனுக்கு. அந்த தகவல் வந்து எனக்கு ஒரு விதமாக ஒரு இது இருக்குது. ஏன்னு சொன்னால், ஒரு போராளிகளை அழிக்க எவன் முன் வரானோ அவன் துரோகி தான் இல்லையா? அது நண்பனாக இருந்தாலும் சரி, பெத்த அப்பனாக இருந்தாலும் சரி இல்லைங்களா? அது என்னுடைய பார்வையில் நான் அது வந்து அது தமிழ் தேசிய போராளி அல்ல அந்த போராளி இந்த போராளி நான் எப்பவுமே அதை பார்க்க மாட்டேன். நான் என்னுடைய பா ஆமாம் ஆமாம் ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சு அவங்க போராடுறாங்க அப்படின்றது தான் நம்ம அதை பார்க்குறோம்.
போராளிகளே வந்து ஒரு மக்களுடைய விடுதலைக்காக தானே போராடுறாங்க.
அப்படிங்கும்போது அது எனக்கு ஒரு நெருடலை கொடுது. அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அங்கே வந்து இவர் ஏதோ உட்காந்துட்டு ஏதோ விசாரணை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து நக்கீரன் கோபால் போய் அவனெல்லாம் உட்கார வச்சு ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்லி ஃபோனில் வந்து அதிகாரிக்கிட்ட பேசுகிறாங்க. பேசுகிறாங்க. அதை வந்து கன்னட அர்ஜுன் வந்து கன்னடம் நல்லா பேசுவாப்புல, ப பேசுவாப்புல, தெரிஞ்சுக்குவாப்புல. கன்னடத்தில் வந்து அவங்க சொல்கிறாங்களாம், இவன் ஏதோ நக்கீரன் கோபாலை பற்றி பேசுகிறான், அவன் தான் வந்து இவனை உட்கார வச்சு பேசவே விடாது, அடித்து சுட்டு கொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறான், ஏதோ பேசியிருக்காங்க. அது வந்து உள்வாங்கிட்டு தான் எனக்கு அந்த கடிதத்தில் வந்து தகவல் வந்தது. புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்கள், மிகப்பெரிய ஒரு துரோகி வீர நக்கீரன் கோபால் அப்படின்னு. அதன் பிறகு தான் நம்ம வெளியே இருக்கோம். அல்லது veerappan வந்து ஏதோ ஒரு முகவரியில் இருந்தாலும் வீட்டில் மனு வந்தால் நான் அவங்ககிட்ட இந்த லெட்டர் கொடுத்து போய் கொடுத்துருந்தா போய் கொடுத்துருவாங்க, இல்லையா போஸ்ட் பண்ணால் போஸ்ட் பண்ணுவாங்க. காட்டில் இருக்கார், அவரை போய் எப்படி நம்ம போய் சந்தித்து இந்த கடிதத்தை கொடுக்க முடியும்? முடியாது இல்லையா? அந்த நேரத்தில் தான் நக்கீரன் சார்பாக கதிரை துரைன்னு சொல்லிட்டு ஒரு நபர் என்னை அடிக்கடி வந்து அவர் தான் கேமரா திறந்து கொடுத்து வந்துட்டு போயிட்டே இருந்தார். அவர் என்கிட்ட நான் முஸ்லீம் தான், ஆனால் ஊடகத்துக்காக நான் கதிரை துரைன்னு பேர் வச்சுருக்கேன்னாரு. அது உண்மையாக பொய்யா இறைவன் அறிவான். அவர் தான் என்கிட்ட அந்த கடிதத்தை வாங்கிட்டு போகிறாப்புல. நான் வந்து எப்படியாவது சேர்த்துறேன் ரஹீம், இது கோபால் இது veerappan கிட்ட அப்படின்னு சொல்லி சேர்ந்துருந்தால் எப்படி?
அந்த கடிதம் போய் சேர்ந்ததா?
அதன் பிறகு தானே ராஜ்குமார் கடத்தல் நடக்குது. அப்போ ராஜ்குமார் கடத்தலுக்கு இவரை தான் தூத்துறா போகிறாரு. அப்போ சுட்டு கொண்டு இருப்பாங்க, சுட்டு போ என்கவுண்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொன்று நடந்திருக்கு. எப்படின்னா, தியானம் பண்ணுவாப்பிள்ளையா யார் veerappan. தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு கட்டை எடுத்த மண்டையில் அடிச்சிட்டாங்க. அடித்தது நாகப்பாவா நம்ம மீசை நக்கீரனா தெரியல. உடனே வந்து இவங்க ரெண்டு பேரையும் கொல்றதுக்கு அப்போது யார் நாகப்பாவையும்
நக்கீரன் கோபால் அவர்களையும்
நக்கீரன் கோபாலையும் போட்டுடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ தான் வீரமன் இவர் வந்து இல்லை இல்லை நிறுத்து நிறுத்து, சேத்துக்குழி கோவிந்தனும் மற்றவங்களும் வந்து சேர்ந்து கொன்னுடணும் இவங்களை.
யார்? சேத்துக்குழி கோவிந்தன்
யார் அடித்தது? ஏன்னா ரத்தம் அப்படியே கொட்டுதான். யாருக்கு?
ஐயா veerappan அவர்களுக்கு
வீரப்பனுக்கு. ஆமாம், வீரப்பனுக்கு ரத்தம் கொட்டுதான். உடனே வந்து கொல்லணும் போது தான் அப்போ நம்ம மாறன் தோழர் எல்லாமே சேர்ந்து வேணாம் வேணாம்னு சொல்லி ஒதுக்கிட்டு விட்டுருக்காங்க. அதை அப்படியே விட்டாங்க. அதன் பிறகு தான் நாகப்பா எஸ்கேப் ஆகிறாப்புல. நாகப்பா வந்து இரவோடோ இரவோ எஸ்கேப் ஆகிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், சரி நான் அடிக்கலை, நாகப்பா தான் அடித்தான், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ கம்முன்னு இருக்கலாமா, ஏன்டா அடிக்கிறேன்னு பிடிச்சி தடுத்துருக்கணுமா இல்லையா?
தடுத்துருக்கணுமே,
அப்போவே துரோகத்தை வெளிப்படுத்தியிருக்கான் பாருங்க. இது அந்த நேரத்தில் veerappan கூட இருந்த தோழர்கள் சில பேர் என்கிட்ட சொன்னது, அப்போவே துரோகம் பண்ணவங்க, இவன் அடிக்கலை, நாகப்பா தான் கட்டை எடுத்து அடித்தான். நாகப்பா கட்டை எடுத்து அடிக்கிறான்னா நீ தடுத்துருக்கலாம்ல,
ஏன் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருந்திருக்கணும் அந்த இடத்துல?
புரியுதுங்களா? தடுத்துருக்கலாம், இல்லை அவர் எழுப்பியாச்சும் விட்டுருக்கலாம்ல.
ஒரு தியானம் பண்ணிட்டு இருக்காரு, அடிக்க போறாரு, ஒன்று ஐயா veerappan அவர்களை எழுப்பியிருக்கணும்.
அப்போ சாகட்டும்னு தானே நீ அப்போது நீ பார்த்துருக்க. அப்போ போலீஸு சாகணும்னு நினைக்கிது, நீயும் சாகணும்னு தானே நினைச்ச. இன்றைக்கி அவர் பேரை வச்சு நீ சம்பாதிக்கிறேன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. இன்னைக்கு அவன் சொல்லுவான் அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கா? ஆதாரம்லாம் இல்லை. குழந்தை இருந்ததுன்னா கூப்பிட்டு வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்கள், அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை, நான் காசு திருடவே இல்லைன்னு சத்தியம் பண்ண சொல்லுங்கள், நாகப்பாவுக்கு இப்படி நடந்ததுன்னு சத்தியமே பண்ண சொல்லுங்கள்.
இவ்வளோ துரோகங்களையும் தமிழ் சமூகத்துக்காக போராடியவர் மீது sandhanakadathil veerapan அப்படின்னு ஒரு பச்சையான ஒரு பேரை பொய்யா குத்திருக்காரு.
veerappan என்ற பேரை சந்தன கடத்தல் veerappan சொல்லி வச்சது தான். அவரை கொல்றதுக்கு அப்போவே கட்டையால் அடித்து கொல்ற, உள்ளவே கொல்றதுக்கு என்னன்னு சொன்னால் போலீஸ் சொல்லி தானே நடக்குது, வேற எவனா இருந்தால் கொல்லுவானா?
சரி, நீ செய்யலை, அது கர்நாடகா வந்து ஜனதா கட்சி த மதசார்பற்ற ஜனதா தள கட்சியினுடைய உறுப்பினர் அவர் தான் நாகப்பா தான் செஞ்சார். நீ எதுக்கு பிடிங்கிட்ட உட்காந்துருந்த?
ம்.
நான் கட்டத்துக்கு அடிக்கும்போது குறைஞ்சபட்சம் பிடிச்சி இழுத்தாச்சும் சரி, அவன் ஒன்றும் பெரிய ப பயில்வான் இல்லையா, அவனும் கிழவன் தானே இல்லையா?
ம்.
அப்போது உனக்கு என்னென்னா அடிக்கட்டும், veerappan சாகட்டும், அப்போது உனக்கு அந்த சிந்தனை வந்திருக்கு இல்லையா? இதுதான் கேள்வி.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக இவ்வளோ தெளிவான விளக்கங்களை கொடுத்ததுக்கு Media One Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.